ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த adsense சம்மந்தமாக தான். ஏன்னா adsense சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கோம். அதை கம்ப்ளீட் பண்ணலாம், அதோட இதை முடிக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த மூணாவது வீடியோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா யூடியூப் எப்படி கிரியேட் பண்ணுறது, adsense account எப்படி கிரியேட் பண்ணுறது, அப்புறம் adsense அக்கௌண்ட்டில் எப்படி நமக்கு பைசா வந்திருக்கு எப்படின்னு எப்படி செக் பண்ணுறது, அதையும் யூடியூப்பை நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய யூடியூப்பை நீங்கள் லாகின் பண்ணீங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் my video மேனேஜருக்குள்ள அதை ஓப்பன் பண்ணி வீடியோக்கு வந்துருங்க. வீடியோ மேனேஜர் ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். சரியா? நம்ம அப்லோட் பண்ண வீடியோ எங்கே இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து எத்தனை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க எல்லாமே இங்கே இருக்கும். இந்த மாதிரி க்ரீன் கலர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீடியோ வந்து மானிட்டைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த வீடியோக்கு வந்து நமக்கு விளம்பரம் வரும். விளம்பரம் மூலமாக நமக்கு கொஞ்சம் வருமானத்தை ஈட்டலாம். இது வரதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மை சேனலில் போகணும். மை சேனலில் போய் இந்த மானிட்டேஷன் ஒரு இது இருக்கும், அதை நம்ம ஓகே பண்ணணும். அதோட இந்த மாதிரி நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணதோட இது வந்து உங்களுக்கு வராது. இது வந்து இந்த ப்ளூ கலர் தான் இருக்கும். நம்ம மானிட்டைஸ் பண்ணணும். பண்ணால் இந்த க்ரீன் கலரில் வந்துடும். க்ரீன் கலரில் வந்துருச்சு அப்படின்னா அந்த வீடியோ வந்து நமக்கு விளம்பரம் மூலமாக பைசா ஈட்டி தரும். சரி, இப்போ வந்து நமக்கு பைசா வந்திருக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, அந்த பற்றிலாம் இதுதான் பண்ணி ஓப்பன் பண்ண போய் இது ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோஸ் எந்தெந்த வீடியோ எந்தெந்த நாட்டில் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எந்தெந்த வீடியோ அதிகமான ஆட்கள் பார்த்துருக்காங்க, அது எந்த வீடியோ மூலம் நமக்கு வருமானம் வந்திருக்கு, அப்படி எல்லா தகவலுமே இங்கே உங்களுக்கு இருக்கும். இதோட பாருங்கள், இந்த ஓவர்வியூவில் உங்களுடைய சேனல் பேர் கீழே வந்தீங்க அப்படின்னா வாட்ச் டைம் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எவ்வளோ நிமிஷம் பார்த்துருக்காங்க, அந்த மாதிரி ஆவரேஜ் என்ன, இது வந்து எத்தனை நாளைக்கு எப்படி போட்டிருக்கோம் பார்த்துங்க. லாஸ்ட்டு 28 டேஸ் கழிஞ்சு 28 நாளில் நம்மளுடைய சேனலுக்கு எவ்வளோ வருமானம் வந்திருக்கு அப்படின்னா எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு $8.94. ஏன்னா $9 வச்சுக்கோங்க. ஒரு மாதத்தில் நம்ம இந்த சேனலுக்கு வந்து $9 வந்திருக்கு. மொத்த அதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே போட்டிருப்பாங்க. லைக் என்ன, டிஸ்லைக் என்ன, கமெண்ட்டு, ஷேரு, வீடியோடைய இது பிளேலிஸ்ட்டு, இது எது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க அப்படிங்கிற மொத்த டீட்டெயில் இருக்கும். எந்த வீடியோ டாப்பாக அதிகமான ஆள் பார்த்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த வீடியோஸில் எது அதிகமாக மக்கள் பார்த்துருக்கு அப்படிங்கிற தகவலும் இங்கே இருக்கும். மக்கள் அதிகமாக விழுந்து விழுந்து பார்க்குறது என்னென்னா how to root Android mobile easy, இந்த அப்ளிகேஷன் இந்த வீடியோஸ் தான் மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறது. ஏன்னா எல்லா மக்களும் தன்னுடைய மொபைலில் ரூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்குது. அதனால மக்கள் வந்து அதிகமாக ரூட் பண்ணுறது சம்மந்தமாக தான் மக்கள் அதிகமாக பார்த்துருக்காங்க. அதே மாதிரி டிஎன்பி ஆன்லைன் பேமெண்ட் போட்டிருந்தேன், அதையும் பார்த்துருக்காங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே, இந்த போன மாதத்தில் இது பார்த்தது. நீங்கள் இது மொத்த டோட்டலாக எத்தனை பார்த்துருந்தாலும் மாத்திரை மாற்றிக்கலாம். அது இல்லாமல் கீழே எப்படி வந்தீங்க அப்படின்னா எந்தெந்த நாட்டில் எத்தனை சதவீத மக்கள் நம்மளுடைய வீடியோ பார்த்துருக்காங்க. இந்தியாவில் 66%, சவுதி அரேபியாவில் 7.7%, துபாயில் 4%, அதே மாதிரி குவைத்தில் வந்து 2.8, மலேசியாவில் வந்து 2.4. இந்த மாதிரி அதிகமான எந்தெந்த நாட்டில் நம்மளோட வீடியோவை மக்கள் அதிகமாக பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதே மாதிரி மேலு ஃபீமேலு யார் யார் அதிகமாக அந்த வீடியோ பார்க்குறாங்க. மேல் தான் அதிகமாக 92%, ஃபீமேல் வந்து 8% தான். அதே மாதிரி மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் கீழே கொடுத்துருக்காங்க. சரி, இது வந்து இப்போ வந்து நம்ம 20 இயர்ஸ் டைரக்ட் தான் பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து இதோடைய ஃபுல் நீங்கள் யூடியூப்பில் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணீங்களோ, எப்போ உங்களுடைய வீடியோஸை மானிட்டைஸ் பண்ணீங்களோ அதுலேருந்து நமக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இது லாஸ்ட்டு 20 இயர்ஸ் டேரக்டில் இது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைஃப் டைம் மாற்றிங்க. நம்ம ஒரு நாள் வந்திருக்கு, ஒரு மாதம் எப்படி வந்திருக்கு, 3 மாதம் வந்து எல்லா லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து லாஸ்ட் வந்து லைஃப் டைம் பார்த்துட்டோம். லைஃப் டைம் நம்மளோட வாட்ச் டைம் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னா வந்து பாருங்கள், 2,30,583 வாட்ச் டைம். இந்த நிமிஷம் இத்தனை நிமிஷம் நம்ம வீடியோவை ஆளுக்கு பார்த்துருக்கு. அதே மாதிரி எல்லா விவரம் கொடுத்துருக்காங்க. மொத்தமே நம்ம வந்து வந்த வருமானம் வந்து $34.06. நமக்கு இந்த சேனல் எப்போ ஆரம்பிச்சதுலேருந்து நமக்கு வந்த வருமானம் வந்து $34.6. அதே மாதிரி லைக், மொத்த லைக்கு டிஸ்லைக்கு அது இது எல்லாமே சேர்த்து இங்கே பாருங்கள், ஷேர் பண்ணது, பிளேலிஸ்ட் எல்லாமே மொத்த டோட்டலாக வந்துருக்கும். அதே மாதிரி இங்கே நீங்கள் சொன்ன டாப் 10 வீடியோஸில் வந்து ரூட்டு எப்படி பண்ணுறது மட்டும் மொத்தம் 74,000 பேர் பார்த்துருக்காங்க. அன்ரூட் பண்ணுறது 16 லட்சம் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி மற்ற 12,000 12,000 12,000 அந்த லெவலில் தான் இருக்குது. நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் என்ன, நம்ம வீடியோஸை நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க அதிகமாக இருந்தால் அதிகமான ஆட்கள் நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நல்ல நல்ல வீடியோவாக, நல்ல மக்கள் விரும்புகிற வீடியோவாக அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான ஆட்கள் வந்து நம்ம பார்ப்பாங்க. அதிகமான ஆட்கள் பார்க்கும்போது நம்ம விளம்பரம் மூலமாக கொஞ்சம் வருமானம் வரும். சரி, இன்ஷால்லா வருங்காலங்களில் நம்ம நல்ல நல்ல வீடியோவாக மக்கள். சரி, இப்போ வந்து யூடியூப்ல எப்படி நம்ம பார்க்குறோன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. இப்போ இதே வந்து நம்ம ஆட்சென்ஸில் யூடியூப்ல பார்த்தாலும் நமக்கு வந்து வந்த வருமானத்தை வந்து நமக்கு தரப்போகிறது வந்து AdSense account தான். அது மூலமாக தான் நமக்கு அவங்க பைசாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து AdSense அக்கௌண்ட்டில் போய் நம்ம எப்படி பார்க்குறது, அதில் வந்து சில நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரதா வரலையான்னு கூட தெரியாது. ஏன்னா சில வந்திருக்கும், குறிப்பிட்ட நேரம் வந்திருக்கும், பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மாதம் 2 மாதம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம்னா கூட பேமெண்ட் வந்திருக்காங்க, வந்திருக்கா வரலையான்ட்டு சரியாக கண்டுபிடிக்க முடியாது. அதை மாதிரி நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னா, நீங்கள் திரும்ப உங்கள் AdSense போங்க, கூகுள் AdSense சைன் இன் கொடுங்க.
இப்போ நம்ம கூகுள் AdSense வந்து சைன்இன் பண்ணிட்டோம். சைன்இன் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு மெயின் பேஜ் இப்படி தான் இருக்கும். நமக்கு வந்து இன்னைக்கு வந்து என்ன வருமானம்னு சொல்லிட்டு இது எல்லாமே இது காட்டும். இன்னைக்கு வந்தது என்ன, எஸ்டர்டே வந்தது என்ன, லாஸ்ட்டு 7 டேஸ் வந்தது என்ன, லாஸ்ட்டு 20 டேஸில் வந்தது என்ன அப்படின்னு. நம்ம யூடியூப்பில் செக் பண்ணும்போது நமக்கு லாஸ்ட்டு 20 டேஸில் வந்து $8 காட்டுச்சு. இங்கே பாருங்க, ஒன்றுமே காட்ட மாட்டேங்குது, 0 தான் காட்டுது. அதே மாதிரி ஆனால் அது நமக்கு வந்தது மொத்தம் $21.39 அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. இருந்தாலும் வந்து நமக்கு மொத்த பேலன்ஸ் இது சரியாக காட்டலை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இங்கே மேலே இருக்கு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர்த்து நாலாவது இருக்கு பாருங்க, பர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்னு சொல்லி, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணி இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கமாண்ட் ரிப்போர்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே இதை நம்ம கிளிக் பண்ணணும். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே பார்த்துக்குவோம். இங்கே பாருங்கள், நம்மளுடைய இது பேஜ் வியூ நம்ம வந்து இதில் யூடியூப்ல பார்த்தோம்னா அதே மெத்தட் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நமக்கு டோட்டல் earning வந்து $2 கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு 7 டேஸ்க்கு $2 கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இதை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் கமாண்ட் ரிப்போர்ட் இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதுக்கு இங்கே கீழே வாங்க, இங்கே ப்ரொடியூசர் பற்றி இருக்கிறதுல இதை ஓப்பன் பண்ணுங்க. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அவங்க யூடியூப்ல எப்படி இது கொடுத்துருக்காங்க அது மாதிரி இங்கே வந்து ஹோஸ்டட் AdSense account centre இருக்கிறதுல இதை ஓப்பன் பண்ணுங்க. இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நமக்கு வந்து அதே $2 தான் காட்டுது. இது வந்து 7 டேஸ்க்கு. இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆல் டைம் மாற்றிங்க, இல்லாட்டி இங்கே டேட்டு கொடுத்து கூட மாற்றினா ஆல் டைம் கொடுங்க. ஆல் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக எத்தனை டாலர் வந்துச்சு அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து $42.73 வந்து நமக்கு மொத்த டாலர் வந்தது. ஆனால் ஃபேஸ்புக்கில் வந்து 38 காட்டுச்சு, இங்கே வந்து $42.73 காட்டுது ஃபேஸ்புக்குங்கிறேன், சாரி யூடியூப்பில். அப்புறம் வந்து என்னென்னா நமக்கு வந்து இதை வந்து டெய்லி நம்ம அப்படி போய் இதை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து நம்மளுடைய பேரை கொடுத்து இங்கே ஆட் டு my respond இருக்கு பதிலாக reports, add to my reports இருக்குல்ல, இங்கே நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து கிளிக் பண்ணி நம்ம ஒரு உங்களுடைய பேரோ இல்லை உங்களுடைய ஏதோ நீங்கள் ஒரு மெயினாக ஒன்று கொடுக்க வேண்டியது கொடுத்து சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே சேவ் ஆகிடும். நான் பாருங்க, இங்கே பாருங்க CAPTAIN GPM கொடுத்து ஏற்கனவே சேவ் பண்ணிட்டேன். அதனால தான் நமக்கு வந்து ஒன்றும் இங்கே வரல. ஏன்னா ஏற்கனவே கொடுத்து பார்த்தீங்களா CAPTAIN GPM கொடுத்துருன்னு சொல்லி சொல்லுது. அது மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களோட பேர் கேட்கும். இந்த மாதிரி கேட்கும். கேட்க கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே டிஃபால்ட்டாக உங்களுக்கு சேவ் ஆயிரும். நீங்கள் திரும்ப திரும்ப போய் நம்ம கமாண்ட் ரிப்போர்ட்டில் போய் திரும்ப நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் போய் இப்படி பார்க்க தேவையில்லை. டைரெக்டாக நம்ம இங்கே கிளிக் பண்ணாவே நம்மளுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ், இந்த ஃபுல் அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.